குழந்தை திருமணம். செல்லம்மா பாட்டி கடந்த 2 நாட்கள் அடித்த ஜுரத்தால் எழுந்திருக்க முடியாது படுக்கையில் படுத்துவிட்டாள். அவளுக்கு துணை பக்கத்து வீட்டு மீரா மட்டுமே. ஜுரத்துக்கு முன்பு வரை தெம்பாக நடமாடிக்கொண்டு மீராவிடம் பேசி வழக்கடித்து கொண்டிருந்தவள் ஜுரத்துக்கு பின் ஓய்ந்து போய்விட்டாள். பாட்டிக்கு பெண்கள், பிள்ளைங்கள், பேரன்கள், பேத்திகள், கொள்ளு பேரன்கள், பேத்திகள் என பெரிய நிறைந்த குடும்பம் உண்டு. அவளுடைய ஆசை பெற்றவர்கள் இல்லாமல் தூரத்து உறவு மாமியிடம் இடிசோறு சாப்பிடும் மீராவை தன்னுடைய அருமை பேரன் நந்தனுக்கு கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதே. தன்னுடைய வேலைகளை முடித்துவிட்டு வந்து பாட்டியின் அருகில் அமர்ந்தாள் மீரா. செல்லம்மா பாட்டியிடம், பாட்டி, என் செல்ல பாட்டி தானே, உங்க கல்யாணம் எப்போ நடந்தது சொல்றீங்களா? தாத்தா எப்படி இருந்தாரு? உங்க நிறத்துக்கு பொருத்தமா இருப்பாரா என கேட்க, அதை கேட்டதும் அந்த 89 வயதிலும் வெக்கப்பட்ட பாட்டி, பொடி இவளே, அவர் ராஜா மாதிரி உயரமா பெரிய மீசையுமா இருப்பாரு தெரியுமா? அவர் நடந்து வந்தாலே அவ்வளோ கம்பீரமா இருக்கும் என்றாள். மீரா, அப்படியா பாட்டி, உங்களுக்கு தாத்தாவை அவ்வளோ பிடிக்குமா? சரி, உங்களுக்கு எந்த வயசுல கல்யாணம் முடிச்சாங்க என எப்போதும் கேட்கும் கேள்வி ஆர்வமாக கேட்க, பாட்டியும், அப்ப எனக்கு 8 வயசுடி, நான் வாசல்ல என் பக்கத்து வீட்டு பொண்களோட தாயம் ஆடிக்கிட்டு இருந்தேன். அப்போ உங்கள் தாத்தா என்கிட்ட வந்து என் தாத்தா பேரை சொல்லி சேர்மக்கனி வீடு எதுன்னு கேட்டார். அவர் என்னை பொண்ணு பார்க்க வந்திருக்காருன்னே அப்போ எனக்கு தெரியாதுடி. நானும் விளையாடுற ஆர்வத்தில் பக்கத்து வீடு தான்னு சொல்லிட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டேன். உடனே எங்கள் அம்மா வந்து என்னை வீட்டு பின்வாசல் வழியாக கூப்பிட்டு போய் அந்த வருஷம் தீபாவளி வாங்கியிருந்த அரக்க கலர் பட்டு பாவாடையை போட்டுக்க சொல்லி தலையை வாரி பூ வச்சு அலங்காரம் செஞ்சு விட்டாங்க. அவரோட வீட்டு ஆளுங்க எல்லாம் வந்த பிறகு எங்கள் வீட்டு கூடமே நிறைஞ்சு போச்சுன்னா பார்த்துக்கயேன். கொஞ்ச நேரம் கழித்து அவரோட பாட்டி தான் முதல்ல அந்த பின்கட்டுக்குள்ளே வந்து என்னை பார்த்தாங்க. மீராவும் ஆர்வமாக, உங்களை பார்த்த பாட்டி என்ன சொன்னாங்க என கேட்க, பாட்டி அவங்களுக்கு என்னை ரொம்ப பிடிச்சி போச்சு. உங்கள் தாத்தாவோட அம்மா வழி பாட்டி அவங்க. அவரோட அம்மா செத்து போயிட்டதால அவரோட அப்பா 2ஆம் கல்யாணம் செஞ்சுக்கிட்டு இவரை பாட்டிக்கிட்ட விட்டுட்டாங்களாம். உள்ளே வந்தவங்க என்னை எழுந்து நிற்க சொன்னாங்க. பக்கத்து இருந்த எங்கள் அம்மா அவங்கள கும்பிட சொல்லி சொன்னதும் நானும் பாட்டியை கும்பிட்டேன். அவங்க ரொம்ப தோரணையாக அவங்க பேரனோட உயரத்துக்கு நான் பொருத்தமாக இருப்பானான்னு பார்த்துக்கிட்டாங்கடி.
அப்புறம் என்னாச்சு பாட்டி என மீராவின் கேள்விக்கு பதிலாக பாட்டி, அப்புறம் எல்லாரும் இருந்த கூடத்துக்கே பாட்டியை என்னை கூட்டிகிட்டு வரும்போதே ரொம்ப மெல்லிசான குரலில் அங்கே போனதுமே எல்லாரையும் கும்பிடணும்னு அதட்டலாக சொன்னாங்களா, நானும் அப்படியே செஞ்சேன். என்னை பார்த்ததுமே அவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு. என்னை பார்க்க சொல்லி உங்கள் தாத்தா கிட்ட சொன்னதும் நிமிர்ந்து ஒரு முறை பார்த்துட்டு தலையை திருப்பிக்கிட்டாராம். உடனே மீரா, அட தாத்தா உங்களை பார்த்தது உங்களுக்கு எப்படி தெரியும், நீங்களும் அப்போ பார்த்தீங்களா என சுவாரஸ்யமாக கேட்க, அதுக்கு பாட்டி, நான் எங்கடி அவரை பார்த்தேன், உள்ளே இருந்து வரும்போதே அவர் பாட்டி குனிஞ்ச தலை நிமிராமல் நடன்னு சொன்னதை கேட்டு அவங்களுக்கு பயந்துக்கிட்டு தலையை குனிஞ்சுக்கிட்டு தான் இருந்தேன் என்றதும் மீரா, அப்படியா பாட்டி, அப்புறம் என்னாச்சு? தாத்தாவுக்கு கல்யாணம் நடந்தப்ப என்ன வயசு பாட்டி என கண் சிமிட்டலாக கேட்டதும் பாட்டி, அடியே நீ ஆனாலும் போக்கிரி தாண்டி, இந்த சிரிப்பு பேச்செல்லாம் இந்த பாட்டிக்கிட்ட தான் செல்லும் என அவளின் கேலிக்கு பதிலாக சொல்லிவிட்டு, உங்கள் தாத்தாவுக்கு அப்போ 16 வயசு தான் இருக்கும், நல்ல சிரிச்ச முகம், ஐயனார் மாதிரி உயரமாக கம்பீரமாக இருப்பார் தெரியுமா, சொந்தமாக வீடு வாசல்னு நல்ல வசதியான ஆள். என்னை பார்த்து முடித்ததும் போய் கடுதாசி போடுறதா சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. மாதம் 2 ஆச்சு 3 ஆச்சு, அவங்க கிட்ட இருந்து ஒரு தகவலுமே வரல என்னை முடிக்க மீரா, அப்புறம் என்னாச்சு பாட்டி என்னை ஆர்வமாக கேட்க, செல்லம்மா பாட்டி, உங்கள் தாத்தா வீட்டில் வந்து பார்த்துட்டு போன பிறகு 3-4 பேர் வந்து என்னை பார்த்தாங்க. அதில் ஒருத்தருக்கு கல்யாணம் முடிஞ்சு 2 மாசத்துல பொண்டாட்டு போய் 2வது கல்யாணம் பண்ண வந்தவர். அவர் கையோடு நிச்சயம் பண்ணிக்கிறேன்னு விடாமல் பிடிவாதமாக இருந்தார். எங்கள் தாத்தா தான் நாங்கள் கலந்து பேசிட்டு உங்களுக்கு தகவல் சொல்லி அனுப்புகிறோன்னு அவரை சமாளித்து அனுப்பினார். அதுக்கு பிறகு என்னாச்சு பாட்டி என மீரா ஆவல் தாங்காமல் கேட்க, பாட்டி, எங்கள் வீட்டில் தினமும் வந்து மாப்பிள்ளைங்களை பற்றி பேசுகிறது, யாருக்கு என்னை கல்யாணம் செஞ்சு கொடுக்குறது விவாதமே நடந்துக்கிட்டு இருந்தது. முதல்ல பார்த்துட்டு போனவங்க கிட்டேருந்து ஒரு தகவலும் தெரியலை. அவன் நம்ம பேத்திக்கு படும் பொருத்தமாக இருப்பான், ஆனால் அவனுக்கு கொடுத்து வைக்கல போல இருக்கே, அந்த 2ஆம் கல்யாண வரனுக்கே முடிச்சிடலான்னு எங்கள் தாத்தா தீர்மானமே பண்ணிட்டார். அப்போ வேறு ஒருத்தர் வந்து என்னை பார்த்ததை கேள்விப்பட்ட உங்கள் தாத்தா அவரோட பாட்டிக்கிட்ட போய் கல்யாணம் பண்ணால் நான் செல்லமாக தான் கல்யாணம் பண்ணுவேன், இல்லைன்னா சன்னியாசா போயிடுவேன்னு பயமுறுத்தி கூட்டிகிட்டு வந்து உடனே நிச்சயம் செஞ்சு ஒரு மாதத்துலேயே என்னை கல்யாணம் செஞ்சிட்டாரு என்றாள். அப்படியா பாட்டி, கல்யாணம் முடிஞ்சதும் தாத்தா கூட நீங்களும் அவங்க வீட்டுக்கு வந்துட்டீங்க தானே என்ற மீராவின் ஆச்சரிய குரலால், இல்லடி, அப்பெல்லாம் பெரிய பொண்ணா ஆகாம மாமியார் வீட்டுக்கு அனுப்ப மாட்டாங்க, அதனால் கல்யாணம் முடிஞ்சு என்னை எங்கள் வீட்டிலேயே விட்டுட்டு போயிட்டார். வாரம் வாரம் என்னை பார்க்க வருவார். மீரா, அட அந்த காலத்திலே தாத்தா ரொமான்டிக் ஆளாக இருந்திருக்கிறாரே என்னை சொல்லி சிரிக்க பாட்டி, போடி வெக்கமாக இருக்கு என்றார்.
மீரா, அட ஹீரோயின், அப்புறமா வெக்கப்படலாம், முதல்ல கதையை சொல்லுங்க என கிண்டலாக சொன்னதும் பாட்டி, எனக்கு இவர் எதுக்கு அடிக்கடி வரார்னு அவ்வளோவா புரியாதடி. அவர் வந்தார்னா எங்கள் தாத்தா வாசலுக்கு வர சொல்லி கூப்பிடுவார். வாசலுக்கு அதுக்கு பின்னாடி நின்று வாங்க எப்படி இருக்கீங்க, எல்லாரும் சௌக்கியமான்னு கேட்கணும், பதில் சொன்னதும் உள்ளே போயிடணும் என்றார். மீரா, அப்புறம் எப்போ தான் தாத்தாவை தெரிஞ்சுக்கிட்டீங்களாம் என கேட்க பாட்டி, இப்படியே ஒரு 5-6 வருஷம் போச்சு. சில சமயம் பாட்டியை கூப்பிட்டுட்டு வருவார். பாட்டி வந்தாலே எப்போ அங்கே உனக்கு மனசு வரப்போகுதுன்னு குத்தலாக தான் பேசுவாங்க. எனக்கோ அவங்கள பார்த்தாலே பயமாக இருக்கும். ஒரு நாள் நான் பெரிய பொண்ணு ஆனேன். தகவல் தெரிஞ்சதுமே தன்னோட பாட்டியோட வந்த உங்கள் தாத்தா குளியல் முறை முடிஞ்சு மனையில் உட்கார வச்சு சடங்கு செய்கிற வரை தான் பொறுத்துக்கிட்டார். எல்லாம் முடிஞ்சதுமே மறுநாள் விடிய காலையில அவங்களோட என்னையும் கூப்பிட்டுட்டு போயிட்டாரு. அப்புறம் என்னை சுவாரஸ்யமாக கேட்ட மீராவை பார்த்த பாட்டி, அப்புறம் என்னடி, அங்கே போன 10 மாசத்துல பெரிய பொண்ணு பிறந்துட்டா, அடுத்த 2 வருஷத்தில் பையன், அதுக்கு அடுத்து 2வது பையன் பொண்ணுன்னு அங்கே போன 8 வருஷத்தில் 4 பசங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் அதிகாரமாக இருந்த அவரோட பாட்டியும் கடைசியில் என் மேலே கொல்ல பாசமாக இருந்து தான் போனாங்க. அப்புறம் பசங்க வளர்ப்பு, அவங்க கல்யாணம், பிள்ளைங்க வாழ்க்கைன்னு எனக்கு விதவிதமான அனுபவங்களை கொடுத்தது. எல்லாத்துலேயும் உங்கள் தாத்தா கூட எனக்கு ஆதரவு இருந்தார். கடைசியில் உங்கள் தாத்தா செத்து போகிறதுக்கு முன்னால் உன்னை விட்டுட்டு போகிறேன்னு வேதனையோட தான் செத்து போனார். நானும் அவர் வாழ்ந்த வீட்டில் தான் என் உசுறு போகணும்னு இங்கே இருக்கேன் என தன் கதையை சொல்லி முடித்தாள். இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.